அதாவது பார்த்திங்கன்னா இன்றைக்கி 16/8/2024 வெள்ளிக்கிழமை மாம்பாக்கம் ஏரிக்கரையில் இன்றைக்கி நாங்கள் பனை விதை பசுமை இந்தியா சார்பாக வந்து பனை விதை போட்டோம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 180 பனை விதை கிட்ட காலையில் சேகரித்து எடுத்துகிட்டு வந்தோம். கிட்டத்தட்ட போட்டுட்டோம். நண்பர்கள்லாம் வந்து தோழர்கள்லாம் வந்து ஒரு நிறைய பேர் வர மாதிரி இருந்தது. பாதி பேர் வரல, ஒரு 5 பேர் தான் கலந்துக்கிட்டோம். அதனால் வந்து வெயில் வேறு அதிகமாக இருக்குது, அதுக்குள்ளே சோர்வாயிட்டோம்.
ம், ஆமாம். எத்தனை மணிக்கு சேகரிக்க ஆரம்பிச்சிங்க?
காலையில் ஒரு 8 மணிக்கு சேகரிக்க ஆரம்பித்தோம், 10 மணிக்கெலாம் முடிச்சிட்டோம்.
ஓகே, மணி இப்போ 2 மணி ஆகுது.
ஆமாம், தொடங்கி அந்த வந்து நிகழ்ச்சி தொடங்குந்து 11 மணிக்கு தொடங்கினோம், 11:30 மணிக்கு.
ம்.
சிறப்பாக அதாவது இன்றைக்கி ரொம்ப இந்த ஏரியில் பார்த்திங்கன்னா மாம்பாக்கம் ஏரியில் வந்து மரமே இல்லை, பனை மரமே இல்லை, ரொம்ப குறைவாக தான் இருக்குது. அப்போ 1-2 எண்ணிக்கை கூட அளவு தான் இருக்குது. ஒருவேளை கரையை வந்து கரையை கட்டுற, அதாவது கரையை சரி பண்ணும் போது இருந்த மரங்களை கொஞ்சம் வெட்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், லேட்டஸ்ட்டாக இப்போ கூட மழை பெஞ்சு நிறைய அடிச்சிட்டு போச்சு.
அதான் இப்போ லேட்டஸ்ட்டாக பெஞ்ச மழையில் கூட கொஞ்சம் அரிச்சிட்டு போயிடுச்சு போல். பனங்கொட்டை ஏற்கனவே போட்டிருக்காங்க, அதெல்லாம் கூட இதுவாகிடுச்சு. ஸோ இந்த பனை மரமே இல்லாத இந்த ஏரியில் போட்டது ஒரு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப இன்றைக்கி நிகழ்ச்சி வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
அடுத்தடுத்த நிகழ்ச்சியை வந்து
அடுத்தடுத்த நிகழ்ச்சி வந்து நம்ம பனை சீசன் முடியறதுக்குள்ளே இன்னும் 2-3 ஏரியில் போட்டுருவோம். எங்கெங்கெல்லாம் பனை மரம் இல்லாமல் இருக்கோ அந்த ஏரியெல்லாம் பனை மரம் போட்டுருவோம். ஸோ இன்றைக்கி நிகழ்ச்சி நிறைவாக இருந்தது. நன்றி, வணக்கம். கண்டென்ட்டு.